ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இங்க தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் ரசம் வச்சுருக்கிறா இன்னைக்கு காலையில். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சாங்க சொல்லுங்கள். அது வேறு.
சாம்பார் ரசம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஃபுல்லாக சாப்பிட்டியா? ஏமாப்பா என்ன சாப்பிட்ட?
பருப்பு ரசம் உருளைக்கிழங்கு.
பருப்பு ரசம் உருளைக்கிழங்குங்களாமா. வேறு நல்லா அவளுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. நல்லா வந்து இது பண்ணிட்டு இருக்கிறா. வேறு ஒன்றும் கிளம்பவே இல்லை. பொட்டு வைக்காம அப்படியே சாப்பிட்ருக்குறா பாருங்க.
சாப்பிட்டு ஒட்டு வச்சுக்கோ.
சாப்பிட்டு ஒட்ட வச்சுக்குவியா?
பொட்டு வச்சுக்குவே.
அப்படி சொல்லு. சாப்பிட்டு பொட்டு வச்சுக்குவாங்களாமா. சரி வேணா போய் தம்பி விட்டு போட்டு வந்துடுறேன். ஆ நல்லா போகலாம்.
ஓகேப்பா.
சீக்கிரம் என்னோட பஸ்ஸு வந்துடும். 5 நிமிஷம் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு பஸ்ஸுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு.
அப்பா பஸ் லேட்டாக தான் வரும்பா.
ஏப்பா நீ சொல்லிட்டு வந்தியா? நீ சொல்லிட்டு வந்தியா லேட்டாக வாங்க அப்படின்னு?
இல்லை, சாமி தானே சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியா?
சாமி அதை நிறைவேற்றிக்கலாம்.
பார்த்து வா இரு. ஃபுல்லாக மழை பெஞ்சு ஃபுல்லாக சேருங்க பாருங்க. காட்டுறேன் பாருங்க. இதை இங்க பாருங்க, ஃபுல்லாகவே சேரு. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக சேரு, நடக்கவே முடியாது.
போகாதீங்கப்பா, அங்கே வலிக்கு விழுந்துருவீங்க.
ஆமாப்பா, வலிக்கு விட்டு விழுந்துருவேன் நான்.
அந்த சேருலாம் திரும்பி வந்து
தம்பி, நேற்று தண்ணி நின்றுச்சுல்ல, அந்த அந்த மாதிரி இன்னைக்கு தண்ணி நிற்கும்.
ஆமா.
நீச்சல் அடிக்கிறியா?
இங்கே நிற்குமா? ஆ, வயிற்று அடிக்கிறேன்.
நீச்சல் அடிக்கிறியா?
ஆ.
புழுந்தீங்கன்னா சிக்குவே, அதுலேயே போட்டு அமுத்திடுவேன்.
முக்கிடுவீங்களா கோயில் மாதிரி?
ஆமாம், முக்கிடுவேன். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவே முக்கணும்னா?
முக்கணும்னா விநாயகரை கொண்டு வந்து முக்கிடுவேன்.
ம் சரி, இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கா ஹோலிடே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ஹோலிடே ஆமா? எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஹோலிடே அப்படிங்கிறேன், ஹாலிடேங்கிறேன்.
ஆமா, அந்த காலண்டர் ஹோலிடேன்னு போட்டுருக்கு.
அதெல்லாம் போடுவாங்கடா. ஆ
ஹோலிடே தான்.
சரி ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆட்டோ வருது, ஆட்டோ போறியா? அப்புறம்
ஆட்டோ ஸ்கூலுக்கு போயிடுச்சு.
ஆ
ரொம்ப லேட் ஆகும்.
ரொம்ப லேட் ஆகுமா?
ஆமா, நம்ம என்ன ஊருக்கா போறோம்? ஆட்டோல பொறுக்கு.
ஊருக்கு போனால் ஆட்டோவில் போவாங்களா?
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, காலையிலே எந்திரிச்சிட்டு எத்தனை மணிக்குடா எந்திரிச்சா?
எத்தனை மணிக்கு? இது ஒரு 9 மணிக்கா இருக்கும்.
9 மணிக்குங்களாவா? கரெக்டாக ஒரு 7:30 மணிக்கு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அரை மணி நேரமாக ரெடி ஆகிறான், ரெடி ஆகிறான், ரெடி ஆகிட்டே இருக்கிறான். இப்போ கூட பாருங்க, பொட்டு வைக்கல, பவுடரெல்லாம் அடிக்கல, உட்காந்துட்டு விளையில தூக்கிட்டு விளையாண்டுருக்கிறான். அப்புறம் தான் கூப்பிட்டு பவுடர் அடிச்சு விட்டு, பொட்டு வச்சு விட்டு, தலை சீவி விட்டு பாருங்க.
அப்புறம் தான் ஐடி கார்டு.
அது வந்து பாருங்க, இருப்பா, லெஃப்ட்டு ரைட்டு வேற.
ஷூ போடுறான். 2 வருஷமாக போயிட்டுருக்குறான். லெஃப்ட்டு ரைட்டு ஷூ போடுறது எப்படின்னு தெரியல அவனுக்கு. ஏன்டா சரி, ஆனால் சிங்சாங் வேணால் பார்க்குறானுங்க நல்லா.
அப்பா.
பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அப்டேட் காலையில்.